Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
இப்ப கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், நாயுடு இரண்டு பேருமே எடுத்த முடிவுன்றது மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. நிதிஷ்குமார் முழுக்க முழுக்க மோடிக்கு ஆதரவாகவே ஒரு முடிவை எடுத்து விட்டார். உங்களுக்கு மோடி முகம் பிடிக்கலையா பார்க்காதீங்க, அவர் நல்லது பண்ணா பாராட்டுங்கன்னு சொல்லிட்டு லாலன் சிங் நிதிஷ்குமாரோட எம்பி அவர்கள் பேசுவதை பார்க்க முடியுது. ஆனா நாயுடு அவர்கள் ஒரு 3 திருத்தங்களை இந்த மசோதாவுல கொண்டு வந்திருக்கிறார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாயுடு அவர்கள் கேட்கிற 3 திருத்தங்கள் அநேகமாக அது எல்லாருக்கும் பிடித்தமானதாக தான் இருக்கும். ஸோ அவரு திருப்பியும் இந்த இடத்துல ஒரு குழப்பம் இருக்கு, அவருக்கு அரசியல் குழப்பம் இருக்கு. அவரோட ஓட்டு வங்கி இது பாதிக்கும்னு அவர் நினைக்கிறார். பொதுவாகவே வந்து பாரதிய ஜனதாவோட யாரு வந்து கூட்டணி வைத்தாலும் அவர்களது ஓட்டு வங்கி பாதிக்கும். நிதிஷ்குமார் இல்ல, அதிமுகவுக்கும் அது பொருந்தும். என்ன காரணம்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அஜெண்டா கீழே தான் அந்த அரசியல் கட்சி இயங்குது. தப்பு ரைட்டுன்னு கூட நான் சொல்ல வரல. அது வந்து RSS சித்தாந்தம், பாரதிய ஜனதாவின் சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு வந்து வாக்கு வங்கி என்னவோ அதை அவங்க திரட்டிக்கிட்டே போறாங்க. அப்போ அந்த சித்தாந்தத்துக்கு மாறுபட்டு இயங்குகிற அரசியல் கட்சி கூட்டணி வைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான நிலை ஏற்படும். இப்ப நிதிஷ்குமாருக்கு அது ஏற்பட போகுது. அதனாலதான் நிதிஷ்குமாரின் ஆதரவாளர்களில் ஒரு பகுதி, அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய பிரிவின் ஒரு பகுதி, அவங்கள நேற்றைக்கு வந்து பார்லிமெண்ட்ல லோக்சபால பெயர் குறிப்பிட்டே அவர் சொல்றாரு. உள்துறை அமைச்சரும் அது மைனாரிட்டி அமைச்சரும் வந்து பெயர் குறிப்பிட்டே சொல்றாங்க, இது வந்து அவங்களுக்கு சாதகமானது, அவங்களாம் ரொம்ப ஏழைங்க, அவங்களுக்கு வந்து சாதகமானது என்றால், ஆனா அவங்களோட அமைப்புகள் எல்லாமே ஏற்கனவே அதை எதிர்த்து வந்து அறிக்கையெல்லாம் விட்டாச்சு. அதாவது நிதிஷ்குமார இந்த சட்ட திருத்தத்தை இவர் ஆதரிக்காம போயிடுவாரோங்கிற பயத்துலதான் அப்படியான ஒரு வாதம்லாம் பார்லிமெண்ட்ல வைக்கப்பட்டது. நிதிஷ்குமாருக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து அரசியல் ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனா அதை பத்தி bjpக்கு கவலை இல்லை. என்ன காரணம்னா, bjpக்கான ஓட்டு வங்கி பீகார்ல என்ன ஓட்டு வங்கி இருக்கோ அந்த ஓட்டு வங்கியை தான் அவங்க அப்பீஸ் பண்றாங்க. அப்ப அந்த ஓட்டு வங்கி மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அல்லது சீட்டுகள், தேர்தல்னா என்னங்க கடைசியில அல்டிமேட்டா எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சோங்கிறதான் கேள்வி. அது வந்து bjpக்கு அது சாதகமா இருக்கும். அடி வாங்க போறது யாரு அப்படின்னா வந்து நிதிஷ்குமார் தான். அப்போ ஏற்கனவே நிதிஷ்குமார் இப்போ வகிக்கிற இந்த பொசிஷன் இருக்குல்ல, முதலமைச்சர் பதவி, அதுக்கு ஆபத்து வந்துடும். என்ன காரணம்னா, தேர்தலுக்கு பிறகு அந்த காம்பினேஷன்ல நிதிஷ்குமாரோட எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போயிடும். இப்பவுமே குறைவுதான் இருந்தாலும் bjp அவரை முதலமைச்சராக தொடர்வதற்கு அனுமதித்திருக்கிறது. நாளைக்கு வந்து அப்படி அனுமதிக்க மாட்டாங்க. இந்த வேணா பாருங்க, இன்னும் ஒரு 7 months to 8 monthsல இந்த ரிசல்ட் நமக்கு தெரிய போகுது.
என்ன ஏக்நாத் ஷிண்டே மாதிரி பதவி இறக்கம் பண்ணிடுவாங்க.
பதவி இறக்கம் மட்டும் இல்ல, அவர் வந்து அவர் அரசியல் ரீதியாகவே பாதிக்கப்படுவார். அவரே வந்து வெற்றி பெறுவாராங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகங்க. காலங்காலமா அவர் இந்த பிரிவினரின் ஓட்டை வச்சுதான் அந்த கட்சியை வளர்ந்துருக்கு. அவரோட கம்பல்ஷன் இப்ப என்னன்னா, அவரோட மகனோட பாலிடிக்ஸ் தான் அவரோட கம்பல்ஷன். நிஷாந்த் குமார். நிஷாந்த் குமாரை வந்து நமக்கு அடுத்தாப்புல அவர் கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணத்தை நோக்கி அவர் போயிட்டாரு. அப்போ bjpயோட அவர் அட்ஜஸ்ட் பண்ணியே போறாரு. அது சொந்தமானா வளர்ப்புமானாங்கிறதுல எனக்கு குழப்பம் இருக்கு. ஆனா வட இந்திய பத்திரிகைகள் எழுதும்போது இதைத்தான் பெருசா அவங்க குறிப்பிட்டு எழுதுறாங்க. அப்போ நிதிஷ்குமாருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. சந்திரபாபு நாயுடுக்கான அஜெண்டா என்ன அப்படின்னா, பவன் கல்யாண் வளர்ந்துடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். காரணம் அவருக்கும் அதே மகன் தான். மகனை வந்து அவர் மேல ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஆனா பவன் கல்யாண் வந்து அதுக்கான பெரிய அச்சுறுத்தலா விளங்குவது பவன் கல்யாண். 5 வருடம் கழித்து இன்னொரு பெரிய அச்சுறுத்தலாக களத்துல இப்ப இருக்கிறது யாரு அப்படின்னா ஜூனியர் என்டிஆர், என்டிஆரோட பேரன், திரை நட்சத்திரம், அரசியல் ஆசை இருக்கு, அபிலாஷை இருக்கு. 5 வருடம் கழித்து அவர் வந்து இவங்களுக்கு, அதாவது சந்திரபாபு நாயுடுவோட மகனுக்கான ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருப்பாருன்னு நாயுடு நினைக்கிறாரு. அப்போ அவரு இதெல்லாம் மனசுல வைத்து தான் 3 திருத்தம் மட்டும் கொடுங்க, மற்றபடி ஓகே தான் என்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஆனா அந்த திருத்தத்தை bjp கொடுக்க போறதே இல்லை. என்ன காரணம்னா
இல்ல சார், அவர் ரூல்ஸுக்கு முன்னாடியே திருத்தம் பண்ணுங்கன்றாங்களே, அவர் என்ன திருத்தம் கேட்கிறாருன்னா, அதுவும் நீங்க சொல்வதை போல ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கான திருத்தமா இருக்கு. வக்பை யூசர்ன்றதே இந்த சட்டம் வந்து நீக்குறாங்க. அதாவது ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ஆல்ரெடி வக்புன்னு சொல்லி கொடுத்த நிலத்துல கை வைக்காதீங்க, அதை அப்படியே ஏத்துக்குங்கன்றாரு. இன்னொரு பக்கம் கலெக்டர் எல்லாம் முடிவு பண்ண வேணாம், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை விட ஹையர் அபிஷியல் ஒருத்தரை நியமனம் பண்ணட்டும், அவர் மூலியமா இது பண்ணணும் அப்படின்றாங்க. அது போக 6 மாசத்துக்குள்ள நீங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணணும்ன்றாங்க, அதையுமே டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வக்ஃப் போர்டை வந்து காம்போசிஷன் பண்ணணும், அதை நீங்க கொடுக்கணும், இதெல்லாம் ரூல்ஸ் போறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாயுடு வந்து சொல்றாரு. அதாவது சட்டமாக அமலாவதற்கு முன்னாடியே. ஆனா bjp இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம்னாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ண பிறகுதான் எந்த ஒரு சட்டம் சட்ட திருத்தம் அமலுக்கு வரும். ஆனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டம் அல்லது சட்ட திருத்தத்தில் இருக்கிற அம்சங்களிலிருந்து எப்படி முற்றிலும் மாறுபட முடியும்? நீங்க அதுக்குத்தானே விதிகளை வகுக்க முடியும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். அப்ப நாயுடு வந்து இந்த 3 திருத்தத்தையும் கேட்கும்போது அவர்கிட்ட பெரிய லீகல் டிபார்ட்மெண்ட் இருக்குங்க, முதலமைச்சர், அவருக்கு எப்படி இது தெரியாம இருக்கும்? எந்த ஒரு விதியும் அடிப்படை சட்டம் என்னவோ அந்த சட்டத்தின்படி தானே நீங்க அமைக்க முடியும். சட்டத்திலே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து எப்படி விதிக்கு கொண்டு வருவீங்க? அப்ப திருப்பி அந்த விதியும் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி கேள்விக்குள்ளாகுமே, அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சந்திரபாபு நாயுடு அப்படி கேட்பதன் மூலமாக அவருக்கு இருக்கிற ஓட்டு வங்கி இழப்ப சரி கட்டலாம்னு நினைக்கிறாரு. அதாவது விண்டோ ட்ரெஸ்ஸிங் தான். சும்மா அவர் வந்து வாய் வார்த்தையா அப்படி கேட்கிறாரு. அது ஒண்ணுமே நடக்க போறதே இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும் அது. அப்போ இதுல இருக்கிற ரிலீஃப் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து வைத்திருக்கிற முயற்சி தான். என்னன்னா, உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்றது. பல மாநிலங்களும் அநேகமா அப்படி வழக்கு தொடரும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏற்கனவே பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்த வழக்குகளும் நிலுவையில் இருக்கு. உச்சநீதிமன்றம் டிலே பண்ணாம விசாரிக்கணுங்க. பல நேரங்கள்ல இப்ப காஷ்மீர் ஆக்ட் 370 அபாலிஷன் ஆஃப் 370ல உச்சநீதிமன்றம் விசாரிச்சது விசாரிச்சது அதுக்குள்ள அடுத்த தேர்தலே வந்துருச்சு. அப்போ உச்சநீதிமன்றம் சில அவசர விஷயங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பெஞ்ச் அமைச்சு டே டு டே விவாதம் நடத்தி 7 நாள்லயோ 10 நாளைக்குள்ளேயோ தீர்ப்பு சொல்றதை எது தடுக்குது? அது உச்சநீதிமன்றம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இல்லையா? அப்படியான ஒரு அவசரம் வந்து இதில் காட்டப்பட வேண்டும். காரணம், இது வந்து நாட்டை டிவைட் பண்ணுது. இது வெறுமனே வந்து ஒரு சட்டம், அந்த சட்டத்துல எத்தனையோ திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. 2013 திருத்தம் கொண்டு வரலையா? இப்போ அதே மாதிரியான ஒரு திருத்தத்தை 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு நாங்க கொண்டு வரதுல என்ன தப்பு என்று கேட்டால், அப்ப ஏற்பட்ட திருத்தம், அந்த திருத்தம் நீங்க 2014 தேர்தலை மனதில் வைத்து கொண்டு வந்த திருத்தம் என்று நேற்றைக்கு வந்து லோக்சபால நைட்டு பேசினாரு. அப்ப இதுவும் தேர்தலை மனசுல வச்சுட்டு கொண்டு வர்ற திருத்தம் தானே. அப்புறம் நீங்க திருத்தம் கொண்டு வந்த பிறகு அந்த திருத்தம் நிலைக்கத்தக்கதா நிலைக்கத்தக்கது இல்லையாங்கிறத உச்ச நீதிமன்றம் உடனடியா முடிவு எடுக்கணும். ஏன்னா திருத்தத்துக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் வந்துடும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்துடும். வந்த பிறகு சட்டம்லாம் நிறைவேறி பல டேமேஜ் எல்லாம் ஆன பிறகு உச்சநீதிமன்றம் விவாதிக்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்னொன்னு, உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல இது கொழுந்து விட்டு எரியிற பிரச்சனையா மாறுது. இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல கொழுந்து விட்டு எரியாதுங்க, அங்க வந்து கொழுந்து விட்டு எரியும். ஏன்னா நேற்றைய அது அகிலேஷ் வாணிங்கா சொல்றாரு, ஏற்கனவே பல அமைப்புகள் அங்க போராட்டங்கள்லாம் தொடங்கிருச்சு. அப்புறம் வந்து யோகி ஆதித்யநாத் நான் வந்து முதலமைச்சர்லாம் கிடையாது, நான் யோகின்னு சொல்றாரு. அப்ப யோகின்னா அது ஒரு குறிப்பிட்ட மதத்தின் ஒரு, அவர் கோரக்பூர் மடத்தோட தலைவருங்க. அதாவது அவங்க தாத்தா காலத்துல இருந்து அவர் தான் வந்து அப்ப அயோத்தி ராமர் கோயிலுக்கான முதல் முன்னெடுப்பை எடுத்தவர். ஆதித்யநாத் வந்து அந்த மடத்தோட வம்சாவளியில வராரு அப்படின்னா அவர் ஒரு மதத்தை தானே ரெப்ரசன்ட் பண்ணுவாரு ஒரு முதலமைச்சர். அப்புறம் எப்படி அது பொதுவான நீதியாக மாறும்? இப்படி இதுல ஏராளமான பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த பிரச்சனைகள் வந்து தேவையில்லாம இந்த நாட்டுல வந்து பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையா இருக்கு. அப்படியான பதற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று மத்திய பாரதிய ஜனதா அரசு விரும்புவதே ரொம்ப பெரிய தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், எல்லாருமே இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் அவசர அவசரமாக அதுவும் பார்லிமெண்ட் அந்த பட்ஜெட் சீசன் முடியும் போது இதை கொண்டு வரணும்?
இரவு நள்ளிரவு 2 மணி வரைக்கும் ஏன் இதை விவாதிக்கணும்? அந்த 2 மணிக்கு நீங்க சட்டத்தை இப்படி கொண்டு வர்றதே அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அதே நாள்லயே 2 மணி என்பதே அதிக நேரம், அந்த அதே நாள்லயே வந்து மணிப்பூர் விஷயத்தையுமே கொண்டு வர குடியரசுத் தலைவர் ஆட்சி ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்றது. மணிப்பூர் வந்து காலங்காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நாடாளுமன்றத்துல இதுக்காக ஒரு நாள் ஒதுக்கி பேசணும்னு சொல்லியுமே இரவுக்கு மேல் அதை கொண்டு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த 2 விஷயம் முக்கியமான விஷயத்தையும் இரவு வரைக்கும் bjp கொண்டு போனது? ஒருவேளை ட்ரம்ப் வந்து வரி விதிப்பு சம்பந்தமாக அறிவிப்பை வெளியிட்டார், அது பேசு பொருளா மாறிடக்கூடாது, இது பேசு பொருளா மாறணும் என்பதற்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா எப்படி பார்ப்பது சார்?
ட்ரம்போட வரி விதிப்புக்கும் இதுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கிறதா நான் அப்படி பார்க்கலைங்க. என்ன காரணம்னா அது வந்து ஆன்கோயிங் ப்ராசஸ், இன்னும் ரொம்ப டைம் எடுக்கும். அந்த டேரிஃப் வார் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே அதுல வந்து பாதிக்கப்படும், அமெரிக்கா உட்பட பாதிக்கப்படுங்க. அது ஒரு தனியான விஷயம். இது அவசரமாக போதிய விவாதம் இல்ல போதிய அவகாசம் இல்லாம கொண்டு வர்றதுல அர்த்தம் இல்லை இதுல எல்லாம். என்ன காரணம்னா இது ஒரு பெரிய பிரச்சனை. வக்ஃபு இப்போ வக்ஃபோட வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது 150 இயர்ஸை கூட தாண்டி இருக்கும். சில இடங்கள்ல வக்ஃபுன்னு பேர் இல்லாம கூட இருக்கும். ஆனா நான் சொன்ன எங்களோட உதாரணமே வக்ஃபுன்னு ஆரம்பத்துல பேர் கிடையாதுங்க. அப்போ இயல்பாக இவ்வளவு லாங்கான ஒரு ஒரு பெரிய ஆயுளோடு கூடிய ஒரு விஷயம், அதுல வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு மாதிரியான உணர்வுகள் இருக்கு. காரணம் என்னன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் வக்ஃபு வெவ்வேறு மாதிரி கிரியேட் ஆயிருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற வக்ஃபு வாரியத்தோட பார்வை வேறவா இருக்குங்க, பீகார்ல இருக்கிற வக்ஃப் வாரியத்தோட பார்வை வந்து வேறவா இருக்கும். அது இயல்பு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ, இவ்வளவு பெரிய இஷ்யூக்கு அவங்க எடுக்கிற வாதம் என்னன்னா, நாங்க வந்து ஜேபிசி போட்டோம், இத்தனை மணி நேரம் விவாதிச்சிருக்கோம், இத்தனை மெம்பர்ஸ் இருந்தாங்க, இணையதளத்துல வந்து கருத்து கேட்டோம், அதுக்கு இத்தனை லட்சம் கருத்துக்கள் வந்ததுங்கிறத சொல்லி இதை அப்படியே கொண்டு போய் இதை முடிக்கிறாங்க. முடிக்கும் போது எம்பிக்களுக்கு நிச்சயமாக அவகாசம்லாம் போதாது. இவ்வளவு அவசரமா இதை நிறைவேற்றி நாளைக்கே இது முடிய போற விஷயமும் கிடையாது. அப்போ நோக்கம் அரசியல் தானே. நேற்றைக்கு இரவோடு இரவாக வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டு நாளைக்கே வந்து எல்லாம் மாறப்போதான்னா நிச்சயமா மாற முடியாது, வாய்ப்பே கிடையாது. மணிப்பூர் மேட்டர்ல இந்த அவசரம் ஏன் காட்டப்படுகிறது? பிரசிடென்ட் ரூலுங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து நம்ம நிறைவேற்றணும். ஒரு நீண்ட கால நடைமுறை தான் இது, ரொம்ப காலமா இதை கடைபிடிக்கிறோம். அப்போ இதுக்கு முன்பே வந்து அதை கொண்டு வந்திருக்கலாம். அடுத்த கூட்டத்தொடர்ல கொண்டு வந்தா அந்த பிரசிடென்ட் பீரியடோட இது முடிஞ்சு போயிருங்க, ப்ரொக்ளமேஷன் பீரியட் முடிஞ்சு போயிடும். அதுல வந்து பிராக்டிக்கல் சிக்கல் இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம், விவாதிப்பதற்கு போதிய இடம் கிடைச்சிருக்கும். இப்போ மணிப்பூர் விவகாரம் பெரிய விவகாரம், அது பற்றி நாட்டு மக்களின் கவன குவிப்பு ஏற்படுவதை பாரதிய ஜனதா அனுமதிக்கவில்லை. அப்படித்தான் நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும்.
பொதுவாகவே வந்துங்க இரவோடு இரவாக விவாதிக்கப்படுகிற எல்லா தீர்மானங்களுமே இயல்பாகவே வந்து ரூலிங் பார்ட்டி தங்க அட்வான்டேஜுக்கு கொண்டு வர்ற தீர்மானம் தான். அவங்களோட அனுகூலம், அரசியல் அனுகூலத்துக்காகத்தான் அவசரம் காட்டப்படுகிறது. அவசரங்கிறதே ஜனநாயகத்துக்கே விரோதமான ஒரு சொல் தானே அவசரங்கிறது, அர்ஜென்சிங்கிறது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.